ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எதை போன்று ஒரு பலாபலன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து சிறு மாறுபாடு இருக்கும். துலாம் ராசி இந்த மாதம் வந்து மேன்மையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விதத்துலேயும் எல்லா விதத்துலேயும் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால், உறவுகளால், அதுவும் குறிப்பாக பெண்கள் பெண்கள் சார்ந்த வகையில் அவங்களால வந்து நல்ல மேன்மை இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து குழந்தைகளால் மேன்மை கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, பெண்கள் பெண்கள் சார்ந்த தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க எதாக இருந்தாலும் அவங்க இதெல்லாம் வந்து நல்ல வளர்ச்சியுறும், வளர்ச்சியாக இருக்கும். நிலையாக ஒரு தொழிலாக மாறுறதுக்கான அமைப்புகள்லாம் நிறையா இருக்கும். அதை வந்து ஒரு சில பேர் வந்து விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். செய்யக்கூடிய வேலைகள், எதிர்கால எண்ணம், இது எல்லாமே வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கையுடன் கீழே சரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற பல வகையான சிந்தனையுடன் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்பாடுகளை வந்து எடுத்துகிட்டு போவீங்க. அதனால் நமக்கு என்ன ஆதாயம் அப்படிங்கிறது தான் நம்ம எண்ணம் பூரா என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளால் இன்று இல்லை என்றாலும் பிற்காலத்தில் ஒரு மேன்மையை தரணும் தரும் அப்படிங்கிறத வந்து சரியாக கணிச்சு செய்யக்கூடிய மாதமாக, அது சம்பந்தமான வளர்ச்சியுறும் மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். குடும்பம் குடும்பம் சார்ந்த வகையிலும் வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை குடும்பத்தினர் வகையில் இருக்கக்கூடிய அனைத்து வகை சுகங்களும் அபிரிதமாக மேன்மையுறும். அபிரிதமாக மேன்மையுறும்னா அவங்களால உங்களுக்கு வந்து நல்லது நல்லது கிடைக்கும், மனசு சந்தோஷப்படும். வேகமான செயல்பாடுகள் சருது சங்கடத்தை கொடுக்குது அப்படின்னாலும் அவங்க வேகத்துக்கு உங்களால் ஈடு கொடுக்க முடியாது. அது அப்படி தான் அவங்க கொடுக்குற, அவங்க செய்கிற செயல் இருக்கு இல்லையா, அவங்க செய்யக்கூடிய வேகம் இருக்கு இல்லையா, அதை அது வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். சந்தோஷத்தை ரொம்ப வேகமாக கொடுப்பாங்க. அதை வந்து அனுபவிக்கிறதுக்கான டைம் வந்து ஆனால் இல்லாமல் இருக்கலாம். ஒரே நாளில் வந்து நிறையா ஊர் டூர் போகிறோம் இல்லையா, நிறையா கோயிலை வந்து தரிசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து நம்மளால் ஒரு ஏகாந்தமாக அனுபவிக்க முடியாது. அதே போல் அவங்க கொடுக்கக்கூடிய சந்தோஷம் வந்து ரொம்ப அபரிதமாக இருக்கும், தகட்ட தகட்டாக இருக்கும். அதே போன்று அது துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய ஆளுமை டாமினேட்டிங் வந்து அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக அவர்களால் ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள் துலாம் ராசிக்காரங்க. குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள், அவங்க அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம வந்து பார்த்துக்கணும், சரி செஞ்சுக்கணும். ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையை வந்து வயப்படக்கூடிய காலம் இது. முதல்லயே சொல்லிருக்கிறேன், இதில் இதில் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து லாபம், இதனால் என்ன நன்மை, நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ள முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பலமாக யோசிப்பீங்க. அதே போல் இருக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய நிலையை பொறுத்து இருக்கும். நாம் செய்த செயல்களுடைய விளைவுகள் தான் அதிர்ஷ்டம். அப்போ இந்த மாதத்துக்கு அதிர்ஷ்டத்திற்கான ஒரு காலமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அந்த அதிர்ஷ்டத்தை உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ அதிர்ஷ்டத்தை உணர ஆரம்பிப்பீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல், நம்ம ஒரு காரியம் செய்கிறோம் இல்லையா, அந்த காரியத்துக்கான செலவினங்கள் வந்து இருக்கும். அது வீணாக போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் கூட ஒரு சில பேர் வரும். நம்ம செலவு செய்கிறோம், அந்த செலவெல்லாம் சரிதானா, இந்த செலவு செஞ்சதுக்கான ஒரு பயன் இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற இடம்லாம் வரும். அதே போல் ஒரு எண்ணம்லாம் ஏற்படும். அதெல்லாம் இருக்காது. நீங்கள் செலவு செய்கிறதுக்கான பலனை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வந்து நல்ல மேன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா அதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொட்டது அனைத்தும் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி தான் இந்த காலகட்டத்தில் பயணிப்பீங்க. அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து சின்ன அளவில் இருந்து ஒரு சிறிய வெற்றி, அந்த வெற்றியை அந்த ஜெயிச்சது அப்படிங்கிறத வந்து நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாக போவீங்க. அந்த இன்னும் கொஞ்சம் பெருசாக போவோம், இன்னும் கொஞ்சம் பெருசாக போவோம்னு சொல்லிட்டு பெருசாக போவீங்க. அப்போ செயல்பாடுகள் அனைத்தும் விரிவடைந்து போய்கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதால அதை மட்டும் கொஞ்சம் நிதானித்து போகணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியாக பெருசாக வந்து விரிவடைஞ்சு நம்ம போகக்குள்ள நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே செலவினங்கள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நிதானித்து போகணும். செலவினங்களெல்லாம் நிதானித்து போகணும் அப்படின்னா ஒன்றில் வந்து ஜெயிச்சிட்டோம், அது நம்ம என்ன நினச்சோமோ நினச்சது நடந்துடுச்சு அப்படிங்கிறதால அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக போயிட்டே இருப்போம். அது தொடர்ந்து இதே போலயே வந்து வெற்றிகள் கிடைப்பான் கிடைக்குமா அப்படின்னா அது சாத்தியம் கம்மி, சாத்தியப்படாது. அதனால் நிதானமான போக்கை கடைபிடிக்கணும். எப்பொழுதும் வேகம் அப்படின்னா விவேகம் இல்லாமல் மாறிடும். ஒரு வேகம் வந்துடுச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து ஒரு விவேகமற்ற தன்மை, ஒரு முரட்டுத்தனமும், ஒரு பிடிவாதம், தான் என்ற அகங்காரம் இதெல்லாமே வந்துடும். அதை மட்டும்தான் வந்து நம்ம வந்து எப்பொழுதும் பதிவில் வந்து போடுறது வந்து இந்த வேகம் வரக்குள்ள நம்ம கொஞ்சம் விவேகமாக இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து சிறிது விவேகமாக நடந்து கொள்வதற்கு முயற்சிக்கணும். அரசு அரசு சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய அனைத்து வகை சிக்கல்களும் தீரும். மாதத்தின் பிற்பகுதியில் அரசு சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வேலை, தொழில், மூலதன தேவைக்காக விஷயங்கள், கடன், இதை போல் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வந்து அரசு அரசு சார்ந்த வகையில் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். தொழில்லையும் தொழில், வேலை இதை போன்ற அமைப்பெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. படிப்படியாக இதற்கு அடுத்து படிப்படியாக வந்து இன்னும் மேன்மையான ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துரும். அப்போ மேன்மையான விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத ரொம்ப நல்ல ஒரு சுக சௌகரியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மறைமுக வருமானங்கள், மறைமுகமான ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில ஒரு சில பேருக்கு வந்து இருக்குது. பொதுவாக இந்த மார்ச் மாதம் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவே எடுத்துக்கலாம். நல்ல மாதம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.